நீங்க உங்களுடைய குழந்தைகளை ஹையர் ஸ்டடீஸ் சேர்க்கறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? அந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு பணம் வந்து ஒரு முக்கிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அதுக்கான சுலபமான வழி, ஒரு சிங்கிள் பைசா கூட நீங்க செலவு பண்ணாம இந்த ஒரு அமைப்பு மூலயமா நீங்க உங்களுடைய குழந்தைக்கான scholarship பை ஈஸியா வந்து பெறலாம். அதாவது நீங்க எந்த ஒரு கோர்ஸா இருந்தாலும் சரி, அது எம்பிபிஎஸ், இன்ஜினியரிங், மற்ற ஆர்ட்ஸ் காலேஜஸ், அதாவது B A, B S C, BCom, P G course ஆன எம்எஸ்சி, எம்காம், இந்த மாதிரி எல்லா விதமான கோர்ஸ்க்கும் வந்து இவங்க வந்து scholarship ப்ரொவைட் பண்றாங்க. அதாவது சீதாராம் ஜிந்தால் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அமைப்பு மூலயமா தான் இந்த scholarship வந்து அவங்க ப்ரொவைட் பண்றாங்க. இதுக்கான பேசிக் குவாலிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சத்துல இருந்து நாலு லட்ச ரூபாய்க்குள்ளார இருக்கணும். அரசு அங்கீகாரம் பெற்ற ஏதாவது ஒரு பள்ளியில நீங்க படிச்சிருக்கணும். அதாவது உங்க குழந்தைகள் வந்து படிச்சிருக்கணும். நீங்க வந்து முப்பது வயசுக்குள்ளார, அதாவது அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட் முப்பது வயசுக்குள்ளார இருக்கணும் அவரு. அப்படி இருந்ததுன்னா நீங்க எந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கும் இந்த அமைப்பு அவங்க வந்து scholarship வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு பாத்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் வேணும். அது இல்லாம நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சிருக்கீங்களோ அந்த ஸ்கூல்ல படிச்சதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வேணும். அது அதை ரெண்டுத்தையும் வச்சுட்டு நீங்க இவங்களுடைய வெப்சைட்ல போய் கூட டைரக்டா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கவரிங் லெட்டரும் சேர்த்து வச்சு நீங்க அப்ளை பண்ணணும். அந்த கவரிங் லெட்டர்ல உங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் இது எல்லாமே கிளியரா வந்து இங்கிலீஷ்ல ரைட் பண்ணி நீங்க வச்சு நீங்க அப்லோட் பண்ணிடுறீங்க அப்படின்னா அதை அவங்க ஸ்க்ரூட்டினி பண்ணிட்டு நீங்க எலிஜிபிளா இருக்கிற பட்சத்துல மேக்சிமம் வந்து உங்களுக்கு scholarship கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க.